எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க, அப்படி இல்லைன்னா போக்கியத்துக்கும் கொடுக்குறாங்க. தெற்க பார்த்த வீடு, தனி வீடு. இது முன்னாடி டூ வீலர்லாம் நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் வசதி இருக்குது. கார் வந்து நிப்பாட்டுறதுக்கு எதிரில் இடம் இருக்குது, வீட்டுக்கு எதுக்காப்புலையே. அடுத்து இது வரண்டா முன்னாடி. அடுத்து இது ஹால். ஹால் மீடியம் சைஸாக தான் இருக்குது. வீடை ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. வாடகைனா 10,000, அட்வான்ஸ் 1 லட்சம் சொல்கிறாங்க. போக்கியம்னா 5 லட்சம் சொல்கிறாங்க. 2 BHK ஹவுஸாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடி பஞ்சாயத்தில் குருநகர் எதிரில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ஒவ்வொரு பெட்ரூமுமே திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதி அமைந்துள்ளது. சிவப்பிரியா நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவுலையும், கால்டாக்ஸ் அந்த ஏரியாவிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது கிச்சன். கிச்சன் வாயு மூலையில் அமைந்துள்ளது. கிச்சன்லேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது காமனாக பாத்ரூம் இருக்குது. பக்கத்தில் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. இது கொல்லைப்பக்க வசதி அமைந்துள்ளது. மேலேயும் ஷெட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. குட் சமரிட்டன் ஸ்கூல்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவுலையும், ஹீரோ கிட்ஸ் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ பார்க்குற இந்த வீடு வருது. ஓரளவு கடலாமும் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.